ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் உருளைக்கிழங்கு பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு நாலாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே போல் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து அதையும் தோலை சீவிட்டு நாலாக கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தாளிக்க தேவையான எண்ணெய், உப்பு தேவையான அளவு, கடுகு உளுந்தம்பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் ஒரு ஐஸ் டம்ளர் நிறைய தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் உருளைக்கிழங்கையும் உப்பு போட்டு வேக வச்சிடலாங்க. ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க. ரொம்ப குழைய வேக வேண்டாம், முக்கால் பதமாக இருந்தால் போதும். இப்போ இதை தண்ணியை வடிச்சிடலாங்க. இப்போ எது உருளைக்கிழங்கு எது பீட்ரூட் அப்படின்னு தெரியாத மாதிரிக்கு பீட்ரூட்டுடைய சாறு பூரா இந்த உருளைக்கிழங்குல இறங்கிடுச்சு பாருங்க. இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு, சோம்பு இதை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் பொன்னிறமாக ஆகட்டும். இந்த பீட்ரூட் வந்து ரத்த விருத்திக்கு உதவுதுங்க. இப்போ கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு குழந்தைங்களுடைய உடல் வளர்ச்சிக்கு உதவுது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துடலாம். பீட்ரூட் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. இது பீட்ரூட்னாலே ஆமாம் போங்க ஒரே ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ உருளைக்கிழங்கோடு சேர்த்து லேசாக காரம் சேர்த்து கொடுக்கறதுனால இது ஒரு தனி சுவையோடு இருக்குங்க. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்களேன். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற பீட்ரூட் உருளைக்கிழங்கை இதோட சேர்த்து வதக்கிடலாம்.
மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ரெண்டையும் இதில் போட்டு லேசாக இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் அதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகும். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல வாசம் வருதுங்க. அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.